தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புனித பியர் ஜோர்ஜோ பிரசாத்தி, புதிய புனிதர் புனித பியர் ஜோர்ஜோ பிரசாத்தி. புனித பியர் ஜோர்ஜோ பிரசாத்தி 1925ஆம் ஆண்டு இவர் இத்தாலியில் பிறந்தார். தன்னுடைய 10வது வயதில் புதுநன்மை வாங்கினார். இவர் இளம் வயதிலேயே துறவற சபைகளில் சேர்ந்து பணியாற்றினார், பக்த சபைகளில் சேர்ந்து பணியாற்றினார். தெருவில் அனாதைகளாக இருக்கின்ற நபர்களுக்கு உதவிகள் வழங்கினார். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் இல்லாதவர்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்தார். ஏழைகளுக்காக பல உதவிகள் புரிந்தார். தினந்தோறும் திருப்பலியில் கலந்து கொள்வார், ஜெபமாலை சொல்வார். அன்னை மரியாள் மீது மிகுந்த பக்தி கொண்டவர். இவர் பிஇ மெக்கானிக்கல், அதாவது மெக்கானிக்கல் இன்ஜினியராக படித்து பணியாற்றினார். ஆனால் அந்த வேலையை உதறி தள்ளிவிட்டு ஏழைகள் மீது அக்கறை கொண்டு பல்வேறு உதவிகளை செய்து வந்தார். இவர் தன்னுடைய 25வது வயதில் இவர் காலமாகிவிட்டார். அதாவது இவர் 1925ஆம் ஆண்டு இவர் காலமாகிவிட்டார். அவர் இறந்து 100 ஆண்டுகள் இந்த வருடம் கொண்டாடப்படுகிறது. அவருடைய கல்லறையில் அநேக பேர் ஜெபித்தார்கள். இத்தாலியில் ஒரு புனிதராக கருதப்படுகிறார். நிறைய அற்புதங்கள் நடைபெற்றன. நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இவருக்கு புனிதர் பட்டம் வழங்கக்கூடிய ஏற்பாடுகளை செய்தார். தற்போதுள்ள போப்பாண்டவர் இவருக்கு 2 நாட்களுக்கு முன்பாக புனிதர் பட்டம் வழங்கியுள்ளார். புனித பியர் ஜோர்ஜியோ பிரசாத்தி திருச்சபையின் புதிய புனிதர் ஆவார். இவரிடம் வேண்டிக் கொள்வோம். இவர் தன்னுடைய கடைசி காலத்தில் பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்டு மரணமடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இளம் வயதிலேயே இவர் மரணமடைந்து விட்டார். இவர் இறந்து 100 ஆண்டுகள் இந்த வருடம் ஆகிறது. இதன் காரணமாக இவருக்கு புனிதர் பட்டம் வழங்கப்பட்டுள்ளது. அவருடைய நூற்றாண்டு விழாவிலே, அதாவது அவருடைய விண்ணக நூற்றாண்டு விழா கொண்டாடும் இந்த வேளையில் அவருக்கு புனிதர் பட்டம் வழங்கப்பட்டுள்ளது. அந்த புனிதரிடம் ஜெபிப்போம், நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்வோம், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.